Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பர்ஃபி ஸ்வீட். இந்த பர்ஃபி பார்த்தீங்கன்னா நான் எனக்கு ரவா வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய மூணே மூணு பொருள் மட்டுமே இருந்தால் போதும். நம்ம ரொம்ப சிம்பிளாக இது ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது இதுக்காக ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் சரியாக அரை கப் அளவுக்கு ரிஃபைனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக நெய் கூட எடுத்துக்கலாம். நெய் சேர்த்து பண்ணீங்க அப்படின்னா நல்லா வாசனையாக ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நம்ம சேர்த்துருக்கோம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்க்கணும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய இந்த பர்ஃபிக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரும் டேஸ்ட்டும் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கறதுக்காக. உங்ககிட்ட கடலை மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக அரிசி மாவு, கோதுமை மாவு, மைதா மாவு எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த எண்ணெய் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கடலை மாவு அப்படிங்கிறதுனால இதில் லேசாக ஒரு ஸ்மெல் வரும். அது வந்து இந்த எண்ணெயில் போட்டு நம்ம லேசாக இந்த மாதிரி வாட்டி எடுக்கும்போது அது எல்லாமே போயிடும். இப்போ இதை வந்து ஒரு 30 செகண்டுக்கு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டு 1 கப் அளவுக்கு ரவை. இது பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்த ரவை. உங்ககிட்ட வறுக்காத ரவை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இதை இதில் போட்டுடலாம். இந்த எண்ணெயில் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே கரிஞ்சு போயிடும். நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருங்க. இந்த ரவை பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் சேர்த்த எண்ணெய் எல்லாத்தையுமே உள்ள ஃபர்ஸ்ட் நல்லா அப்சர்வ் பண்ணிரும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் அது வெளிவிட ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வர நீங்கள் இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு கொஞ்ச நேரத்தில் இது நல்லாவே வெளியே வந்துடும். இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். பாருங்க, இப்போ கொஞ்சம் நல்லாவே வெளியே வந்திருக்கு. இந்த டைம்ல ஏலக்காய் பவுடர் தான் நான் வந்து சேர்த்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இது வாசனைக்காக தான். நம்ம சேர்த்து பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு வாசனையாக டேஸ்டாக இருக்கும். வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, இந்த ரவை வந்து நல்லா எண்ணெயில் வறுப்பட்டு எண்ணெயெல்லாம் கொஞ்சம் மேலோட்டமாக வந்துருச்சு. இந்த டைம்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் வந்து சேர்த்திருக்கேன். நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம பால் சேர்த்து பண்ணும்போது நல்லா எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த பாலில் பார்த்தீங்கன்னா ரவை வந்து ஒரு 3/4 பாகம் நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கக்கூடியது நம்ம பாகுல சேர்த்து பண்ணும்போது ரவை நல்லா குக் ஆகிரும். இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா ரெடி ஆயிருச்சு ரவை வந்து. இன்னும் இப்போ ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்லேருந்து இதை ஆஃப் பண்ணி வெளியே எடுத்துடணும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் உதிரி உதிரியா வந்ததுமே நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ இன்னொரு கடாய் எடுத்துட்டு அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து சரியா 1 கப் அளவுக்கு சுகர் சேர்க்கணும். இப்போ நம்ம பாகு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இதில் பாகு பதம் வந்து கண்டிப்பாக நம்ம பார்த்து தான் சேர்க்கணும். அப்போ தான் பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்க, கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க. கொடுக்கும்போது நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு கம்பி பதம் வந்திருக்கிற ஸ்டேஜ். இந்த மாதிரி பபிள்ஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதுவே பபிள்ஸ் வந்து நல்லா நொர நொறையா கொஞ்சம் பெருசாக வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இந்த டைம்ல நீங்க செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 2 கம்பி வந்து இந்த மாதிரி உடையிற மாதிரி இருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். 2 கம்பி பதம் கண்டிப்பா வரணும். நீங்க இது கரெக்டா பண்ணிக்கோங்க, அப்பதான் பெர்ஃபெக்டா வரும். இப்போ வந்து நம்ம இந்த கம்பி பதம் வந்ததுமே ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த ரவை மிக்ஸை இதுக்குள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கைவிடாம கலந்து கொடுத்துட்டே இருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கலந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரவை ஃபுல்லாகவே நல்லா வெந்துடும். ரவையில் எந்த ஒரு பச்சை வாசனையோ எதுவுமே இருக்காது. ரவை சூப்பராக குக் ஆயிரும். இப்போ இது கூட நல்லா கலந்துட்டு கைவிடாமல் நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இது கடைசியாக பார்த்தீங்கன்னா நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ பாருங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்து அந்த பாகு எல்லாத்தையுமே உள்ள அப்சர்வ் பண்ணி சூப்பராக சுருண்டு வந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வச்சிருக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கூட இப்போ வச்சுட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட நல்லா வந்து இறுகி இருக்கு. இது வந்து கடைசி ஸ்டேஜ். இன்னொரு ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே நம்ம வெளியே எடுக்கும்போது இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பக்கத்துலேருந்து ஒரு பக்கம் எடுத்து போடும்போது அடிப்பக்கமாக லேசாக நொர நொறையா வர ஆரம்பிக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த டைம்ல நம்ம உடனேவே ஒரு ட்ரேயில் எடுத்து மாத்திரணும். நான் ஆல்ரெடி ஒரு பிளேட்ல கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சிருக்கேன். இதை வந்து ஃபர்ஸ்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம ரெடி பண்ண இந்த பேட்டர் வந்து போட்ட உடனே செட் ஆயிரும். அதனால ஃபர்ஸ்டே இது ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ அந்த கலவையை இந்த பிளேட்ல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் எந்த ஷேப்புக்கு வேணுமோ அதை வந்து உடனேவே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டீங்க அப்படின்னாலே இது உடனே செட் ஆயிரும். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சமாக மேலோட்டமாக இந்த மாதிரி நட்ஸ் மட்டும் தூவி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு லேசாக வந்து அதை அழுத்தி மட்டும் விடுங்க, அது அப்படியே செட் ஆயிரும். ஓகே, இப்போ அழுத்தி விட்டாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம அப்படியே ஃப்ரீயாக விட்டுடலாம். நீங்கள் 2 நிமிஷத்துக்கு மேலே விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா கல் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமா நமக்கு கட் பண்ண முடியாது. இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்க, இப்போ சூப்பராக செட் ஆயிருச்சு. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ண போகிறேன். பாருங்க, நம்ம கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு. இதுவே நீங்கள் ஒரு 5-10 நிமிஷம் கழித்து நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. அதனால கரெக்டான டைமில் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் வந்து இந்த மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப்புக்கு தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது வந்து பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கடைகள்ல எல்லாம் பர்ஃபி வாங்கி சாப்பிடுவோம்ல, அதே ஒரு ஸ்ட்ரக்சர்லையும் அதே டேஸ்ட்லையும் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓகே, நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். நம்மளுக்கு பர்ஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்ல கெட்டியாக, அதுவும் உடைக்கிற பக்குவத்தில் வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.